නෑ, අපි ආවිලා අවුරුදු 10 සර්. තාම අපිව වාර්ෂික ස්ථාන මාරුවට දානවා. ඒ දැනටත් ඒක ආව නෑ. GSR interview කරලා දැන් ආවට පස්සේ එයා මොනවද අභ්‍යන්තර එක කරනවා කියලා කිව්වා. ලිස්ට් එක රිලීස් කරා. ඒ ඔයාට දන්නවනේ සර්, අතන ගිහිල්ලා ඒ කචේරියෙන්
නෑ නෑ, ඒක නැවැත්තුවේ දැන් ඔයාලා වාර්ෂික ස්ථාන මාරුවක් කරනවනේ.
ඒක හරි, ඒක හරි.
මං ඊට කතා කරලා ඔයාලා එතනම කෝල් එකක් ගන්නවා. දැන් මේ
අපි විශ්වාස කරන්නේ නැත්නම් ඉන්නවා නම් එච්චර වැඩ කරලා තියෙනවා එයා. අපිට මේ මාසෙ මොනවද නම් මේ මාසේ 11 වෙනිදා අතන ඉන්නවා කියලා කිව්වා.
நாங்கள் இந்த கோமங்கல பிரதேச செயலகத்தில் வருஷ கணக்காக வேலை செய்கிறோம். குறைந்தது நான் 10 வருஷம் 15 வருஷமாக தொடர்ந்து இந்த இடத்திலே இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான இடமாற்றங்களும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. ஒவ்வொரு வருடா வருடங்களும் இவர்கள் உள்ளக இடமாற்றம் செய்வோம் என்று சொல்லி மாவட்ட செயலகத்தினால் எங்கள் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதிலும் அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் இதுவரை காலமும் மட்டுப்படுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளது. அதற்கான காரணங்கள் வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு தெளிவாக சொல்லப்படவில்லை. அது மாத்திரமல்லாது எங்களுடைய இடமாற்றங்கள், ஆண்டு இடமாற்றங்கள் கூட இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கப்பெறாமல் இருக்கிறது. இங்கிருந்து நான் எங்களுடைய திணைக்கள தலைவர் எங்களுக்கு பரிந்துரைகளை செய்து எங்களுக்கு எங்கள் இடமாற்றங்களை அனுப்பினாலும் மாவட்ட செயலகத்திலிருந்து எங்களுக்கு சரியான ஒரு பரிந்துரைகள் அமைச்சுக்கு அனுப்பப்படாத காரணத்தினால இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இடமாற்றங்களோ எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அத்துடன் இங்கே வந்து 100க்கு 44% ஊழியர்களை இங்கே வேலை செய்கிறார்கள். 84 ஊழியர்களுக்கு இங்கே காடர் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இங்கே 40 வீதமான ஊழியர்கள் தான் இங்கே நாங்கள் வேலை செய்கிறோம். அத்துடன் எங்களுக்கு மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க முடியாத நிலையில நாங்கள் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு வேலை செய்து முடியும் முதல் அடுத்த வேலை வருகிறது. இப்படி வேலை பழுவினால் எங்களுக்கு இருக்கிற அத்துடன் நாங்கள் வருவோம். அப்படி ஒவ்வொருவரும் தூரத்து பிரதேசத்திலிருந்து இங்கே நாங்கள் வருகை தருகிறோம். ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் வருகை தருகிறோம். எங்களுக்கு குடும்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறது, குடும்பத்தின் தேவைகள் நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட எங்களுக்கு இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியிலும் நாங்கள் இதுவரை காலம் இங்கே சேவையாற்றி கொண்டு வருகின்றோம். ஆனால் எங்களுடைய தேவைகளையோ எங்களுடைய விண்ணப்பங்களோ இதுவரைக்கும் மேலிடங்களால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் காணப்படுகின்றது.
பிரதேச செயலகத்தில் நாங்கள் கடமையாற்றி வாரோம். மிகவும் நீண்ட காலமாக நாங்கள் கடமையாற்றி வாரோம். இருந்தும் போக்குவரத்து பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை மத்தியில் நாங்கள் ஒரே இடத்துல பல காலமாக நாங்கள் வேலை செய்து வாரோம். ஆனால் இதுவரையும் எங்களுக்கு இடமாற்றங்கள் எதுவுமே எங்களுக்கு இடம்பெற இல்லை. அனுவல் இடமாற்றமோ இல்லை உள்ள இடமாற்றங்களோ எதுவுமே எங்களுக்கு இடம்பெறாத காரணத்தினால் நாங்கள் மிகவும் மனவருத்தத்துக்குள்ளாகி இருக்கிறோம்.
எனவே தயவு செய்து என கருத்தில் கொண்டு இடமாற்றங்கள் எங்களோட தூர இடங்களை கருத்தில் கொண்டு இடமாற்றங்களை பெற்றுத்தருமாறு தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். இன்று வந்து கோமரங்கடவல பிரதேச செயலகத்துல வந்து டிசிசி மீட்டிங் ஒன்று நடக்க இருக்குது. அதுக்கு அதை வந்து நடக்க இயலாம நடக்கிறதுக்கு வந்து இருக்கிறத நிப்பாட்டுறதுக்கு வந்து நாங்க ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஒன்று நடத்துறோம். ஏன்னு சொன்னா எங்களோட இடமாற்றத்தை வந்து நிப்பாட்டி நிறுத்தி வச்சிருக்காங்க, எந்த விதமான காரணங்களும் சொல்லல. அதுக்கான எதிர்ப்பை காட்டுறதுக்காக தான் இன்றைக்கு நாங்க எல்லாரும் கூடியிருந்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கோம்.